வணக்கம் நண்பர்களே. இன்னும் இரண்டு தினங்களில் ஒரு மாபெரும் நிகழ்ச்சியை தமிழ்நாடு அல்லது இந்த ஒட்டுமொத்த உலகமும் பார்க்க போகுது. அதுதான் இசைஞானி Ilaiyaraaja வுக்கு நடத்தப் போகிற பாராட்டு விழா. அதை தமிழ்நாடு அரசே முன்னின்று நடத்துகிறது. முதல்வர் மு க ஸ்டாலின் அந்த நிகழ்ச்சியில பங்கேற்க போகிறாரு. இது வந்து ஆக்சுவலாக இரண்டு மூன்று மாதங்களுக்கு முன்பே நடத்தப்படவிருந்த ஒரு நிகழ்ச்சி. ஆனால் தள்ளி தள்ளி போய் இப்போ செப்டம்பர் பதிமூணாம் தேதி நேரு உள்விளையாட்டு அரங்கில் ஒரு பிரம்மாண்டமான முறையில் இந்த நிகழ்ச்சியை நடத்த போகிறாங்க. இந்த நிகழ்ச்சியோட ஸ்பெஷல் என்னன்னா, இசைஞானி Ilaiyaraaja அவர்கள் அண்மையில் லண்டனில் அரங்கேற்றிய அந்த சிம்பொனி வேலியன்ட் அப்படிங்கிற அந்த சிம்பொனியை இங்கு அங்கே எந்த இசைக்கலைஞர்கள் அந்த சிம்பொனி இசையை வாசித்தார்களோ அதே கலைஞர்கள் இங்கு சென்னையில் நடக்கிற அந்த நிகழ்ச்சியில பங்கேற்று அந்த இசையை இங்கிருக்கிற ரசிகர்களுக்கு வாரி வழங்க போறாங்க. லண்டன்ல போய் தான் அந்த இசையை அனுபவிக்கணும் அப்படிங்கிற அந்த நிலையை என்னுடைய மக்களுக்கு என் மண்ணில் அவர்களை வைத்தே அரங்கேற்றி காட்டப் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு Ilaiyaraaja முன்ன சொன்னாரு. அதை இப்போ வந்து நிறைவேற்றி காட்ட போறாரு தமிழக அரசினுடைய உதவியோட. இந்த நிகழ்ச்சி நடத்துறதுல முழுமையான பங்கு யாருடையதுன்னா முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களுடையது தான். அதை வந்து எந்த மாற்று கருத்து யாருக்குமே இருக்கக்கூடாது. ஏன்னா அவர் வந்து இசைஞானி Ilaiyaraaja வை கொண்டாடுகிற ஒரு ரசிகர் அவர் முதல்வர். அதனால வந்து அவரு இந்த மாதிரி லண்டன் போயிட்டு போறதுக்கு முன்னாடியே வந்து Ilaiyaraaja வை சந்திச்சாரு. போயிட்டு வந்த பிறகு Ilaiyaraaja முதல்வரை சந்திச்சு அவர் அவர்கிட்ட வந்து அந்த அனுபவங்களை பகிர்ந்து கொண்ட போது அவராக சொன்னது தான், மிகப்பெரிய அளவில் இதை நம்ம கொண்டாடணும், இது உலக அளவில் ஒரு தமிழன் ஏற்படுத்தியிருக்கிற பெருமை. இது ஒரு இந்திய இசை கலைஞருக்கு இந்த மாதிரியான ஒரு சிறப்புன்றது யாருக்குமே இல்லை, அது Ilaiyaraaja வுக்கு மட்டும்தான் இருக்குது. ஸோ அப்படிப்பட்ட ஒரு மகத்தான இசை கலைஞரை அவர் வாழும் காலத்தில் அவரை வந்து உச்சத்தில் வச்சு கொண்டாடிடணும் அப்படின்ற ஒரு ஆசை, ஒரு அன்பு, அதீதமான ஒரு காதல் அப்படின்னு சொல்லலாம். அந்த இசை மேலே இருக்கிற காதல் இருக்கு பாருங்க, இப்போ கேட்டாலும் வந்து அவ்வளோ ஃப்ரெஷ்ஷான ஒரு இசை அவருடையது. அதனால வந்து அந்த இசையை எவ்வளோ முடியுமோ அவ்வளோ கொண்டாடணுன்ற ஒரே நோக்கத்தில் இந்த நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அது வ வருகிற பதிமூணாம் தேதி, செப்டம்பர் பதிமூணாம் தேதி அரங்கேற போகுது. இந்த நிகழ்ச்சியில முதல்வர் மு க ஸ்டாலினோட சூப்பர் ஸ்டார் Rajinikanth அவர்கள், அண்மையில் எம்பி ஆகியிருக்கிற நடிகர் Kamal Haasan அவர்கள், இன்னும் திரையுலக ஆளுமைகள், அரசியல் ஆளுமைகள் பலரும் வந்து இதில் பங்கேற்க போறாங்க. எல்லோருமே ஆவலோடு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறது எதுக்காகன்னா, இந்த நிகழ்ச்சியில் முதல்வர் அவருடைய பேச்சு, சூப்பர் ஸ்டார் Rajinikanth அவருடைய பேச்சு, அதே போல Kamal Haasan அவருடைய பேச்சு, இதை மூன்றுக்காக வந்து எல்லாருமே காத்துக்கிட்டு இருக்காங்க. முக்கியமா Rajinikanth அவர்களுடைய பேச்சுக்காக. அதை வந்து நீங்க நம்ம சொல்லவே தேவையில்லை. ஏன்னா ரஜினி ஒரு நிகழ்ச்சியில கலந்துக்கிறாருன்னா அவர் தான் அந்த நிகழ்ச்சியின் நாயகன். அந்த மேடை அவருடைய தான். அது யார் எவ்வளோ பேர் கலந்துக்கிட்டாலும் அதில் ஒரு மாற்று கருத்து இருக்காது. ரஜினி கலந்துக்கிட்டா அவர் தான் சென்டர் ஆஃப் அட்ராக்ஷன். அவர் பேச்சு தான் வந்து இங்கே பேசு பொருளாக இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. இந்த நிகழ்ச்சியிலும் அதுக்காக வந்து ஆவலுடன் எல்லோரும் காத்துக்கிட்டு இருக்காங்க. ரஜினி சார் அந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிறது உறுதியாயிடுச்சுங்கிறதுனால தான் நான் இந்த வீடியோ வந்து பதிவிடுறேன். இதில் முதல்வர் அவருக்கு வந்து Ilaiyaraaja வோட அந்த தொடர்பு, முதல்வருடைய தந்தை கலைஞர் அவருக்கும் Ilaiyaraaja வுக்குமான தொடர்பு, Ilaiyaraaja வை இசைஞானி அப்படின்னு கௌரவிச்சதே கலைஞர் தான். அதே போல கலைஞரின் பிறந்த நாள் அன்று தன் பிறந்த நாள் வர்றதுனால பிறந்த நாளை ஒரு நாள் முன்னாடியே தள்ளி வச்சு கலைஞருக்கு மரியாதை செய்தவர் இசைஞானி Ilaiyaraaja. ஸோ அந்த அந்த அவர்கள் இருவருக்குமான அந்த நட்புங்கிறது அது தனித்துவமானது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா Superstar Rajinikanth அவர்கள் நூத்தி எழுபது படங்கள்ல நடிச்சிருக்காரு. அதுல எழுபது படங்களுக்கு மேல இசைஞானி Ilaiyaraaja இசையமைத்த படங்கள் தான். வீரா படத்துக்கு பிறகுதான் வந்து Ilaiyaraaja வோட இசையில ரஜினி படங்கள் வெளியாகல. வீரா படத்துக்கு பிறகு வந்து எத்தனை படம் ரஜினி நடிச்சிருக்காரு? மிஞ்சி போனால் ஒரு இருபது படம் இருக்குமா? ஆனால் அதற்கு முன்பு வெளியான அத்தனை படங்களும், குறிப்பாக எண்பதுகளில் தொடங்கி தொண்ணூறுகளின் மத்தி வரைக்குமான அத்தனை படங்களும் Ilaiyaraaja இசையமைச்சது தான், இந்தியில் அவர் நடித்த படங்களை தவிர. தமிழை பொறுத்த வரைக்கும் வந்து அங்கே ஒரு ஒரு இது ஒரு எஸ்பி முத்துராமன், Ilaiyaraaja, அப்புறம் பாபு, அந்த மாதிரி ஒரு அவங்க ஒரு ஆஸ்தான யூனிட் ஒன்று இருக்கும். எஸ்பி முத்துராமன் போட்டோடனே கீழே ஆட்டோமேட்டிக்காக Ilaiyaraaja பேர் இருக்கும். ராஜசேகர் டைரக்டர்னா ஆட்டோமேட்டிக்காக Ilaiyaraaja பேர் வந்துடும். எத்தனை வேற எந்த டைரக்டராக இருந்தாலும் Ilaiyaraaja தான் இசை ரஜினி படத்துக்கு. அதே போல ரஜினி படத்துக்கு வந்து ஒரு அந்த அல்டிமேட் சாங்ஸ் அப்படின்னு சொல்றோம்ல, பொதுவாக மனசு தங்கம் மாதிரி, ராம ஆண்டாலும் ராவணம் ஆண்டாலும் அந்த பாட்டு மாதிரி யார் நிறைய பாடல்கள். இன்னைக்கு கூலி பட பாட்டை பா பாடல்களை நம்ம கேட்குறோம், படம் பார்க்குறோம். படத்துல வந்து நம்ம தம்பி ராக் ஸ்டார் கலக்கியிருப்பாரு, அவர் தான் இசையில வந்து இந்த படத்துல அவர் தான் ஹீரோ. ஆனா ஒரே ஒரு இடத்துல ஒரே ஒரு பாட்டு, அந்த பாட்டு வரும்போது வந்து ஒட்டு மொத்த தேட்டர் ஆடுதுன்னா அது வந்து இசைஞானி பாட்டுக்கு தான். அந்த வா வா பக்கமா அந்த டிஸ்கோ, அந்த டிஐஎஸ்சிஓ, இந்த ரெண்டு வரிகளுக்கு வந்து தேட்டரில் அந்த வைப்ரேஷன் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த மாதிரியான ஒரு ஜெல் அவங்க ரெண்டு பேருக்கும் நடந்தது. அது வந்து கிட்டத்தட்ட இருபது ஆண்டு காலம் அந்த அந்த பாண்டிங் வந்து அவங்களுக்கு இருந்தது. அவங்களுடைய பயணம் வந்து தொடர்ந்தது. இந்த இந்த பக்கம் பார்த்தா Kamal Haasan அவர் இரநூத்தி முப்பத்தி ஏழு படம் வந்து பண்ற பண்ணிட்டாரு. அதுல ஒரு குறைஞ்சபட்சம் எண்பது படமாவது இசைஞானி இசையமைச்சிருப்பார். குறைந்தபட்சம் நான் சொல்றது, நான் கரெக்டாக கணக்கு எடுத்து பார்த்தா நூறு படம் வந்தால் கூட வரும். அதே போல் அவருடைய ராஜ்கமல் ஃபிலிம்ஸ், அந்த ராஜ்கமல் ஃபிலிம்ஸில் அண்மை காலத்து படங்கள் தான் Ilaiyaraaja இல்லையே தவிர பெரும்பான்மையான படங்கள் முழுக்க, பெரும்பான்மையில முழுக்க Ilaiyaraaja இசை தான். ராஜ்கமல் படம்னாலே Ilaiyaraaja இசை தான். அந்த அளவுக்கு வந்து இருவருக்குமான பாண்டிங் உண்டு. இந்த இருவரும் அந்த அவர்களது அனுபவங்களை சொன்னாலே வந்து அது எல்லாருக்கும் புது அனுபவமா இருக்கும். ஏன்னா ரஜினியை பொறுத்த வரைக்கும் வந்து அவர் சொல்லாத விஷயங்கள் நிறைய இருக்கு. அதே போல Kamal Haasan சில விஷயங்கள் தான் ஷேர் பண்ணியிருக்காரு. Ilaiyaraaja வும் அவரும் இணைந்து பணியாற்றிய படங்களில் நடந்த பல சுவாரஸ்யமான தகவல்கள் இன்னும் சொல்லப்படாமல் பதிவு செய்யப்படாமல் இருக்கின்றன. அதையெல்லாம் அந்த மேடையில் அவங்க பதிவு செய்வாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருக்கு. இன்னொரு பக்கம் ஏன் அந்த விழா மேடை ரொம்ப முக்கியமானதுன்னா, இசைஞானி Ilaiyaraaja அந்த சிம்பனிக்காக அவருக்கு பாராட்டு விழா மட்டும் இல்லை, அவர் பொன்விழாவையும் இந்த ஆண்டு தொடர்றாரு. அதனால அந்த பொன் விழாவை சிறப்பிக்கிற மாதிரியே அந்த நிகழ்ச்சி நடக்கும் அப்படின்ட்டு முதல்வர் அறிவிச்சிருந்தார். இன்னொன்னு, Rajinikanth, Ilaiyaraaja வும் Rajinikanth உம் கிட்டத்தட்ட ஒரே சைமல்டேனியஸா பயணத்தை தொடங்கணும் திரையுலகில். அதனால அவர் ஏற்கனவே பொன் விழாவில் அடியெடுத்து வச்சுட்டார், Ilaiyaraaja வைக்க போறார். இரண்டு பொன்விழா நாயகர்கள் ஒரே மேடையில். அது ஒரு ஒரு ரசிகர்களுக்கு வந்து ரொம்ப ஆவலை ஏற்படுத்தி இருக்கிற ஒரு விஷயம். Ilaiyaraaja வுக்கு இவ்வளவு பெரிய அந்த பாராட்டு விழாவை அரசு நடத்துது இல்லையா, இதே மாதிரியான ஒரு பாராட்டு விழாவை ரஜினிக்கும் நடத்தணும் அப்படின்ட்டு எல்லாரும் எதிர்பார்த்தாங்க. அது ஒரு மிகப்பெரிய ஆதங்கம் ரசிகர்களுக்கு. அது வந்து நடக்கலை, அந்த விழா வந்து நடக்கலை, அதற்கான அனுமதியை ரஜினி தரல அப்படிங்கிறது தான் பேச்சா இருக்கு. அதுக்கு கலைப்புலி தானு அவர்கள் பல முயற்சிகள் மேற்கொண்டாரு. ஆனாலும் கூட இன்னும் அது அப்படியே இருக்கு, கைவிடலை யாரும். பட் நடத்துற மு நடத்திட முடியும் அப்படின்ட்டு நம்புறாங்க, பார்ப்போம். ஆனா இந்த இரண்டு பேரையும் ஒரு மேடையில வச்சு பார்க்கறது ரசிகர்களுக்கு ஏதோ ஒரு வகையில வந்து அவர்களுக்கு வந்து அவங்க மனக்குறையை போக்கி கொள்கிற ஒரு விஷயமா நான் பார்க்கிறேன். ஆஹ் இரண்டு பேருக்குமே வந்து இந்த ரஜினி Ilaiyaraaja ரெண்டு பேரையுமே ரெண்டு கண்ணா தான் பார்க்குறாங்க. இந்த திரையுலகில் இரண்டு கண்களாக பார்க்குறாங்க ரசிகர்கள். அந்த இருவருக்கும் ஒரே மேடையில் வந்து இந்த மாதிரி ஒரு பாராட்டு விழா அல்லது ஒருவரை ஒருவர் பாராட்டி பேசிக்கொள்வது அது வந்து இவர்கள் ஆதங்கத்தை போக்குற மாதிரி இருக்கும். சினிமாவை பொறுத்த வரைக்கும் மற்றவர்கள் எப்படியோ, ஆனால் இசைஞானி Ilaiyaraaja வும் Rajinikanth உம் தயாரிப்பாளர்களை வாழ வைத்தவர்கள். அவங்களால வா நாங்கள் வந்து மோசம் போயிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு எந்த ப்ரொடியூசரும் சொல்ல முடியாது. Ilaiyaraaja வெல்லாம் மோர் தேன் ஹண்ட்ரட் மூவிஸ் அவர் வந்து ஃப்ரீயாக இசையமைச்சு கொடுத்துருக்காரு, சம்பளம் வாங்காமல் இசையமைச்சு கொடுத்துருக்காரு. இதை வந்து அண்மையில் ஒரு தயாரிப்பாளர் தான் என்கிட்ட வந்து ஷேர் பண்ணிக்கிட்டாரு. நூறு படங்களுக்கு மேலே இருக்கும் சார், நம்ம சரியாக எனக்கு ஏன்னா எண்ணிக்கையை சொல்ல முடியல, அதுக்கு மேலேயே இருக்கும். ஏன்னா அத்தனை தயாரிப்பாளர்கள் எனக்கு தெரியும். அவ்வளோ பேரை வந்து ராஜா சார் என்கிட்ட காசே கேட்கல, சம்பளம் கேட்கல அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க.
அன்னக்கிளி படத்தில் Ilaiyaraaja அறிமுகமாவதற்கு காரணமாக இருந்தவர் செல்வராஜ், ஆர் செல்வராஜ். அவர் வந்து இருபத்தெட்டு படம் பண்ணியிருக்காரு. அவர் இருபத்தெட்டு படத்துல ஒரு படத்துக்கு கூட வந்து சம்பளம் கொடுக்கலன்ட்டு அண்மையில் ஒரு பேட்டி கொடுத்திருந்தார். சம்பளமாக நான் கொடுத்ததெல்லாம் ஒரு திருநெல்வேலி மெஸ்ஸுலேருந்து வாங்கிட்டு வந்த டிஃபன் மட்டும்தாம்மா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பேட்டியில் செல்வராஜ் சொல்லுவார். அதே போல் சங்கிலி முருகன் எவ்வளோ பெரிய ப்ரொடியூசர், அவர் அவருடைய எந்த படத்துக்குமே வந்து நான் சம்பளம் வாங்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி சம்பளமே வேண்டான்னு சொல்லியிருக்காரு. கடைசி சில படங்கள் மட்டும்தான் அவர் சம்பளமாக வாங்கியிருக்கார். இப்படி பல பேர், ஒரு ப்ரொடியூசர் இலங்கை தமிழர் ஒருத்தர் வந்து படம் எடுத்துட்டு படம் எல்லா பாட்டும் சூப்பர் டூப்பர் ஹிட், அது ரிலீஸ் பண்ண முடியலன்னு உடனே ராஜா சார்கிட்ட வந்து நின்று தான் வச்சிருந்த அந்த பணத்தை வந்து அப்படியே கையில் கொடுத்து, ஒரு மஞ்சப்பையில் வச்சிருந்த பணக்கட்டை தூக்கி கையில் கொடுத்து போய் படத்தை ரிலீஸ் பண்ண போ அப்படின்னு சொல்லி அனுப்பியிருக்காரு. இந்த மாதிரி நிறைய நெகிழ்ச்சியான சம்பவங்கள் Ilaiyaraaja வை சுற்றி இருக்கு. அவருடைய அந்த ஐம்பது ஆண்டு திரைப்பயணத்தில் அத்தனை தயாரிப்பாளர்கள் வாழ்ந்திருக்காங்க, அத்தனை இயக்குநர்கள் வாழ்ந்திருக்காங்க, பல இயக்குநர்களை உருவாக்கி விட்டிருக்காரு. மணிவண்ணன் அப்படின்ற ஒரு காலத்தால் மறக்க முடியாத இயக்குனரை அறிமுகப்படுத்திய பெருமையை Ilaiyaraaja வுக்கு தான் சேரும். அவர் தான் வந்து கலைமணிங்கிற ஒரு ப்ரொடியூசர் கிட்ட இவர் அறிமுகப்படுத்தி, தம்பி இவர் இவருக்கு வந்து வாய்ப்பு கொடு அப்படின்னு சொல்லி அந்த கோபுரங்கள் சாய்வதில்லை படத்தை உருவாக்க காரணமாக இருந்தவர் Ilaiyaraaja தான். இது மணிவண்ணன் பல இடத்துல சொல்லிட்டார். பாரதி ராஜா நான் டைரக்டர் ஆகக்கூடாதுன்னு நினைச்சாரு, ஆனால் என்னை டைரக்டர் ஆக்கிட்டவர் Ilaiyaraaja அப்படின்னு சொல்லியிருப்பார். அதே மாதிரி இந்த பக்கம் சூப்பர் ஸ்டார் Rajinikanth, அவர் இவர் தயாரிப்பாளர்களுக்கு ஒரு கடவுள் மாதிரி இருந்தாருன்னா, Ilaiyaraaja ரஜினியை பொறுத்த வரைக்கும் இந்த ஒட்டுமொத்த இண்டஸ்ட்ரிக்குமே வந்து அவர் கடவுள் தான். இது ஒரு நான் மிகையா சொல்றேன்னு எடுத்துக்காதீங்க. அவர் இவ்வளோ படம் நடிச்சிருக்காரு, அவரால் எல்லா தயாரிப்பாளர்களும் வாழ்ந்திருக்காங்க, அத்தனை திரையரங்க உரிமையாளர்களும் வாழ்ந்திருக்காங்க, அவ்வளவு விநியோகஸ்தர்களும் நல்லா இருந்திருக்காங்க. இந்த சினிமாவை, அதாவது ப படப்பெட்டியை திரையர திரையரங்கு கொண்டு போய் சேர்க்கிற எக்ஸிபிட்டர்ஸ்ன்னு ஒரு கேட்டகரி இருந்தது அப்போ, அவங்க வாழ்ந்திருக்காங்க. தியேட்டர்ல கேன்டீன்ல அந்த முறுக்கு விற்கிறவன்லேருந்து சைக்கிளுக்கு டோக்கன் போடுற வரைக்கும் வந்து செழிப்பா இருந்ததுக்கு காரணம், செழிப்பான பிழைப்பு, அவனுக்கு அந்த பிழைப்பு தொடர காரணமா இருந்தவங்கள்ல Rajinikanth முக்கியமானவர் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லை, அப்பெல்லாம் வந்து எம்ஜிஆர் படங்களை தான் கோல்டு அப்படின்னுவாங்க. எம்ஜிஆர் ஏன் அந்த கோல்டுன்னா, எம்ஜிஆர் நடிக்கிறது நிற்பாட்டாரு, அதுக்கப்புறம் அவருடைய பழைய படங்களை தான் திரும்ப திரும்ப வந்து அவங்க மறுவெளியிட பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அது கிராமப்புறங்களில் நாலு நாளைக்கு ஒரு படம் மாற்றிக்கிட்டே இருப்பாங்க, புத்தம் புதிய காப்பின்னு போட்டு. ஒரு ஆயிரம் ரூபாய் ஆயிரத்தி ஐநூறுரூபா கொடுத்து பெட்டி எடுத்துகிட்டு வருவாங்க. நாலு நாளில் வந்து அந்த படம் அதை வாங்கினதை விட ஒரு நான்கு ஐந்து மடங்கு அதிகமாகவே சம்பாதிச்சிடும். அப்புறம் அடுத்த நாலு நாள் கழித்து இன்னொரு படம் போடுவாங்க, அது வந்து சம்பாதிச்சு கொடுக்கும். இப்படி அந்த பழைய படங்களே ஒரு மிகப்பெரிய வருவாய் ஆதாரமாக இருந்தது. அதனால தான் எம்ஜிஆர் படங்களை கோல்டுன்னாங்க. எம்ஜிஆருக்கு பிறகு அந்த பெயர் வந்தது யாருக்குன்னா ரஜினிக்கு மட்டும்தான்.
ரஜினி படங்களை கொண்டாந்து போட்டால் எம்ஜிஆர் படங்களை விட இன்னொரு மடங்கு அதிகமாக வசூல். அதனால் என்ன பண்ணுவாங்கன்னா அப்பெல்லாம் நாலு நாளைக்கு ஒரு எம்ஜிஆர் படம், அதுக்கு அடுத்து ஒரு வாரத்துக்கு ஒரு ரஜினி படம், அப்புறம் எம்ஜிஆர் படம், அப்புறம் ரஜினி படம், எப்பாவது அரிதாத்தான் வேற படங்களை போடுவாங்க கிராமப்புறங்களில். இதனால தான் இது இன்னும் எம்ஜிஆர் ரஜினியோட புகழெல்லாம் கிராமப்புறங்களில் ரொம்ப ஆழமாக வேரூன்றி போனதுக்கு முக்கியமான காரணம் இந்த திரையரங்குகள் தான். அதுக்கு அடுத்து விஜயகாந்த் படங்கள் அந்த கேட்டகரியில் வந்தது. ஸோ அப்படி தயாரிப்பாளர்களை வாழ வைத்த பெருமை ரஜினிக்கு உண்டு. இந்த பக்கம் ஒட்டு மொத்தமாக ஒரு திரையுலகம் நிற்கிது அப்படின்னா அந்த கலைஞர்கள்லாம் இருக்காங்கன்னா இந்த பக்கம் ரஜினிங்கிற ஒற்றை மனிதர் மட்டும் அதை தாங்கி பிடிச்சார். அந்த அளவுக்கு திரையுலகத்துக்கு ஒரு தூணாக நின்றுக்கிட்டு இருக்கிற சூப்பர் ஸ்டார் Rajinikanth. அதனால் அவருக்கு வந்து ஒரு தனிப்பட்ட முறையில் ஒரு பாராட்டு விழா நடத்தணுங்கிறது ரசிகர்கள் ஆர்வலா ஆவலாக இருந்தது. பட் அது இப்போதைக்கு நடக்கலை. இப்போ Ilaiyaraaja மேடையில் ரஜினி ஏற போறாரு. அந்த இரண்டு பொன்விழா நாயகர்களையும் ஒரு சேர பார்ப்பதே வந்து அவங்களுக்கு ஒரு திருப்தியாக இருக்கும் அப்படிங்கிறது தான் வந்து என்னோட பார்வை. எல்லோரும் ஆவலாக அந்த செப்டம்பர் பதிமூணாம் தேதிக்காக காத்துக்கிட்டு இருக்கிற மாதிரி நானும் ஒரு மடங்கு ஆவலாக காத்துக்கிட்டு இருக்கேன். ஏன்னா வந்து நிறைய சுவாரஸ்யமான சம்பவங்கள், சுவாரஸ்யமான நிகழ்வுகள் வந்து அதில் அரங்கேறும். அதை வந்து உங்களோட பகிர்ந்துக்க ஆவலாக இருக்க. பதிமூணாம் தேதிக்காக காத்திருப்போம்.